முதல் விடயமாக மிஸ்டர் the great Muthukumaran அவர்களுக்கு பாராட்டுக்கள். என்ன பாராட்டு மலை குவியுது அப்படின்னா, நம்ம வந்து உண்மையா இருந்து ஒரு விடயத்தை உழைத்து அதன் மூலம் வெற்றி பெற்றோம்னா நமக்கு பாராட்டுக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், சாதனைகள் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். முத்துக்குமரன் அவர்கள் இன்று வந்து பண்ண சாதனைகள், அதே நேரத்துல சில விடயங்களை நம்ம பேசுறது வந்து ஒருத்தரை நெகட்டிவிட்டியா பேசுறது இல்ல, உண்மையை பேசுறது. அப்போ இப்ப அந்த நெகட்டிவ் பிஆர் கும்பல் இருக்குல்ல, இந்த முத்துக்குமரன் அவர்கள் பண்ண சாதனைகள் மூலம் அந்த நெகட்டிவ் பிஆர் கும்பலோட போலித்தனம், காசுக்கு வேலை செய்த விடயமும் வெளியில வந்திருக்கு. இது வந்து நெகட்டிவிட்டி இல்ல, இது நடக்கிற உண்மையை நாங்க வந்து பேசுறோம். உண்மையா பேசக்கூடாது அப்படின்னா யாருமே வந்து வாய்ஸ் அவுட் பண்ண முடியாது சோசியல் மீடியால. பிக் பாஸ் அப்படின்றது ஒரு சாதாரண என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சி மட்டுமல்ல, சமூக அக்கறை சார்பான ஒரு நிகழ்ச்சி. அதனாலதான் நான் அந்த பிக் பாஸ் ஒரு படமாகவோ அல்லது பொழுதுபோக்கு விடயமாகவோ பார்க்கவில்லை, ஒரு பாடமா வந்து பார்த்திருக்கேன். என்னுடைய நாலு வருட விமர்சனத்துல நான் வந்து சொல்லியிருக்கேன். சரி, அந்த இந்த ரீதியில வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்குள்ள இருபத்தி நாலு பேர்ல ஒரே ஒரு முகம் தெரியாத முகம் முத்துக்குமரன் அப்படின்னு ஒருத்தர் வர்றார் அப்படி என்பதை எந்த பிக் பாஸ் ரிவ்யூவருமே வந்து சொல்லல. யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல யாருமே வந்து சொல்லல. அப்போ எதிர்பார்க்காம வந்த ஒரு முகம். ஆனா அந்த முகம் உள்ளுக்குள்ள போகும் முதலே பல பேர் பல பேருக்கு பிடித்த முகம் ஆயிட்டுது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னுவாங்க. அப்ப அந்த அகம் அழகா இருந்தாலே மனசு வந்து தெளிவா இருக்கும், மனசு தெளிவா இருந்தாலே பேச்சு அவ்வளவு அருமையா இருக்கும். அப்ப அம்மாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, அம்மாவை பிடிக்காதவங்க மனிதர்களாவே இருக்க முடியாது. அப்படி இருக்கக்குள்ள அந்த தாய்மொழி, அவர் அந்த தாய்மொழிக்கும் அந்த தாய்க்கும் அவரை பெற்ற தாய்க்கும் கொடுத்த மரியாதையை அந்த முதலாவது தருணத்திலே பல மக்கள் பார்த்தார்கள், இவரை ரசித்தார்கள், தங்கள் வீட்டு பிள்ளைகளாக அப்பவே இவரை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் அகம் சுத்தமா இருந்தா அதற்கு இருக்கின்ற மகிமையின் தரம். சரி, அப்போ அப்படி வந்தவர். ஆனா அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும் முதல் வந்து பல பேருக்கு அவரை தெரியாது. சோசியல் மீடியால யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஐநூற்றி பெருசா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இல்லை. ஆனா இன்ஸ்டாகிராம்ல வந்து அஞ்சு லட்சத்தி பதினாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து இருந்துச்சு. காரணம் என்னன்னா, முத்துக்குமரன் அவர்கள் சமூக அக்கறை தொடர்பாக, சமூக விழிப்புணர்வு தொடர்பாக, சமூக சேவகரா பல விடயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. பல பல பேருக்கு பல விடயங்களுக்கு குரல் கொடுத்திருக்காரு. முத்துக்குமரனின் குரல் வந்து இந்த சமூகத்தின் குரலாக ஒலித்திருக்கின்றது. பல மக்கள் அதை பற்றி பேசியும் இருக்கார்கள். பல பிரச்சனைகள்ல முத்துக்குமரன் அவர்கள் தைரியமாக குரல் கொடுத்திருக்காரு. அப்ப அதன் மூலம் சம்பாதித்தவர்கள் தான் இந்த அஞ்சு லட்சத்தி பதினையாயிரம் பேர் பிக் பாஸ்க்குள்ள போகும் முதல்.
சரி, அப்ப ஆனா அந்த பிக் பாஸ் முடிந்து அந்த ஒரு நூற்றி அஞ்சாவது நாள் அவர் வெளியில வரைக்குள்ள one million one million followers வந்து இன்ஸ்டாகிராம்ல எடுத்திருக்காரு. இந்த விடயம் இதற்கு முதல் வின் பண்ண யாருமே பண்ணவில்லை. இந்த விடயம் இதற்கு முதல் வின் பண்ண யாருமே பண்ணல, யாருக்குமே இந்த விடயம் கிடைக்கல. சரியா? இது வந்து மாபெரும் சாதனை, மிகப்பெரிய ஒரு சாதனை. எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ், தெலுங்கு, மலையாளம் பிக் பாஸ் பார்க்கக்குள்ள எல்லா அப்டேட்டும் பார்ப்பேன். எனக்கு தெரிஞ்ச சவுத்திலேயே முதல் நபர் ஒரு நூற்றி அஞ்சு நாள்ல அவருடைய குணம், அவருடைய உழைப்பு, அவருடைய பேச்சுக்கள், எண்ணங்கள் இதை பார்த்து மக்கள் கவர்ந்து அவரை ஃபாலோ பண்ணது அப்படின்னா அது முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும்தான். பல பேர் இதற்கு முதல் இன்ஸ்டாகிராம்ல இல்லாதவர்கள், ட்விட்டர்ல இல்லாதவர்கள், பல பேர் ஸ்மார்ட் போன் இல்லாதவர்கள் கூட முத்துக்குமரனை ஃபாலோ பண்ணணும், முத்துக்குமரன் தொடர்பான விடயங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக போனை வாங்கினவங்க பல பேர், லட்சக்கணக்கான பேர் ஹொஸ்டாரை அப்லோட் டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணவங்க. ஸோ இப்படி முத்துக்குமரனை வந்து அந்த முத்துக்குமரனோட அந்த குணத்துக்காக பல பேர் பல விடயங்கள் பண்ணியிருக்கார்கள். அதற்கு சான்று வந்து போகைக்குள்ள அஞ்சு லட்சத்தி பதினாயிரம் பேரு, வெளியில வரைக்கும் ஒன் மில்லியன், அப்படியே ஐம்பது வீதம் டபுள் மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு. இதுதான் உண்மையான மக்களோட பவர். ரெண்டாவது விடயம், இந்தியால இந்தியால எந்த பிக் பாஸ்லையுமே எனக்கு தெரிஞ்சு நான் பல பேரோட கேட்டேன், விமர்சனம் கேட்டேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆணுக்கு இந்த அளவு வியூ வந்து வரையில. நான் ஒரு ஆண் அப்படின்னு நான் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, இது இதுக்கு நெகட்டிவிட்டியா வந்து சில பேர் வந்துடாங்க. காரணம் என்னன்னா, இப்ப சோசியல் மீடியால நம்ம வந்து போஸ்ட் போட்டு வியூ வந்து எடுக்கலாம். இப்ப பெண்கள் அப்படின்னு இருக்கக்குள்ள இப்ப சில நடிகைகள், இப்ப சில பிக் பாஸுக்குள்ள போனவங்களே, அப்ப அவங்க போடுகின்ற ஆடைகள் அந்த இதுகளுக்கு வந்து வியூ வந்து குவிஞ்சிரு. ஆனா ஒரு ஆண் வந்து என்ன உழைப்பை போட்டாலும், இப்ப எனக்கு தெரிஞ்ச பல யூடியூபர்ஸ் இருக்காங்க, பல தம்பிமார், பல அண்ணாமார் இருக்காங்க, அருமையா இருக்கு அவங்களுடைய பதிவுகள், ஆனா வியூ வந்து வராது. ஆனா அதுவே வந்து நேற்று தான் ஒரு வீடியோன்னு பார்த்தேன், ஷாக் ஆயிட்டேன். இது நான் தப்பா சொல்லல, இது நடக்கிற விடயத்தை நான் சொல்றேன். ஒரு பொண்ணு வந்து என்னோட ஃபோன் நம்பர் வேணுமா, இதுதான் என்னுடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு யூடியூப்ல ரீல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாட்கள்ல ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் வியூ. அந்த வியூ கூட எனக்கு பெருசா இல்லை, அதுக்கு லைக் போட்டவங்க வந்து அஞ்சு லட்சம் லைக். அப்ப கொமெண்டே வந்து எக்கச்சக்கம், மிஸ் கால் எடுங்க, இதுதான் என்னோட நம்பர் அப்படின்னு. ஸோ அப்ப ஒருத்தங்க உழைப்ப போடைக்குள்ள அதை அது வந்து இதுதான் விடயம், இப்ப இருக்கிற இது இதுதான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்ப ஆண்கள்ன்றவங்க பொதுவாகவே நம்ம போராடித்தான் ஒரு விடயத்தை எடுக்க வேண்டி கிடக்கு. நான் நடக்கிறத பேசுறேன், யாருக்கு எதிராகவும் நான் பேசல, இதுதான் உண்மையா நடக்குது. அதற்காக எல்லா பெண்களையும் நான் குறை சொல்லல, ஜஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் பேர் இப்படி பண்றதுனால அவங்களுக்கு ஈஸியா கிடைக்குது. மீதி தொண்ணூறு பர்சன்ட் பேர் போராடி கொண்டிருக்காங்க, பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்காங்க, சரிங்களா?
ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸ் முடிஞ்சு வெளியில வந்து போட்ட ஒரு வீடியோ, அந்த வீடியோக்கு one million like, one million like. இதற்கு முதல் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த ஆண்கள் போட்டியாளர்கள் யாருக்குமே இந்த லைக்கும் வரல. பெண்கள் போட்டியாளர்களையும் நான் விசாரிச்ச வரைக்கும் யாருக்குமே அந்த ஒன் மில்லியன்ன்றது அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அந்த லைக் வந்து வரல. ஃபர்ஸ்ட் டைம் முத்துக்குமரன் அவர்கள் மட்டும்தான் இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுல இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, அவர் போட்ட அந்த போஸ்ட் இருக்குல்ல, அந்த வீடியோ, அதை எத்தனை பேர் பார்த்திருக்காங்க அப்படின்னா எட்டு தசம் அஞ்சு மில்லியன் பேரு. நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துல எட்டு தசம் அஞ்சு மில்லியன் பேர் பார்க்கறாங்கன்னா முத்துக்குமரன் எவ்வளவு பவர்ஃபுல் பர்சன், எவ்வளவு அவருக்கு அவரை மக்கள் தேடி இருக்காங்க, ரசிச்சிருக்காங்க. இதுதான்டா முத்து அப்படின்ற மாதிரி பெருமையா இருக்கு இந்த வீரத்தமிழனை பார்க்கக்குள்ள. முத்துக்குமரன் வைரம், அதனாலதான் அந்த வைரத்தை போலயே அவருக்கு அந்த டைட்டில் கொடுத்தாங்க, வைரத்தின் கலரா. அருமையிலும் அருமை. சரியா, இது வந்து முத்துக்குமரன் அவர்கள் பண்ண தரமான சம்பவங்கள். அந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள்ள, பிக் பாஸ் முடிஞ்ச நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள்ள உலகெங்கும் இருக்கின்ற மக்கள் எவ்வளவு தூரம் இந்த வீரத்தமிழனை தேடி இருக்காங்க, நேசித்திருக்கார்கள், ரசித்திருக்கார்கள், அவருடன் பேச துடிச்சிருக்கார்கள் அப்படி என்பதற்கு இது வந்து சான்று, உண்மைக்கு கிடைத்த வெற்றி. சரி, அந்த நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிஆரை வச்சுட்டு அதிகமா போனது யார் அப்படின்னா நம்மளுடைய சௌந்தர்யா அவர்கள். அவங்க பிக் பாஸ்க்குள்ள போவைக்குள்ளேயே அவங்களுக்கு லட்சக்கணக்கில் தான் ஃபாலோவர்ஸ் வந்து இருந்தது. ஆனா வெளியில வரைக்குள்ள அவங்களால ஒரு ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸை கூட இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல வேற சோசியல் மீடியாலயோ எடுக்க முடியவில்லை. நான் இந்த விடயம் பேசக்கூட காரணம் என்ன, இப்ப கூட அந்த நெகட்டிவ் பிஆர் கும்பல், அந்த விஷ்ணு அப்படின்றவர் தான் நாங்க உங்களுக்கு லீடர். அப்ப அவங்க ஸ்டில் முத்துவை பத்தி, ஜாக்லினை பத்தி தரக்குறைவா பேசி கொண்டிருக்காங்க. சரிங்களா, அதையும் அவங்க விட்டு போட்டு தான் பார்த்து கொண்டிருக்காங்க. சௌந்தர்யா ஒரு வார்த்தை சொல்லல, வாயை மூடிட்டு பேசாம இருங்க அப்படின்னு. சோ அப்ப என்ன போல வாழ்க்கை உழைப்ப போட்டா தான் உங்களுக்கு மக்கள் சப்போர்ட் தருவாங்க. இல்லைன்னா உங்களுடைய காசை வீணாக்கி உங்களுக்கு லைக்கும் கமெண்ட்டும் நீங்க வாங்கி கொண்டு தான் இருக்கணும் இயந்திரங்கள் மூலம். உண்மையான மக்களிடமிருந்து அன்பு கிடைக்காது. இது சொல்லி அவங்களுக்கு புரிய போறதில்ல. கேட்டா ஜஸ்ட் பிகினிங் அப்படின்னுவாங்க. மாயா நாலு படம் இருக்குன்னு சொன்னாங்க, படம் வருதுன்னாங்க, போஸ்டரை போட்டாங்க. மாயா எங்க அப்படின்னா காணையில பார்த்து ஒண்ணு சொல்லி திருந்தோணும், இல்ல பட்டு திருந்தோணும், இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி விடுங்க. இதுதான் முத்துவோட மக்கள் சக்தியோட, முத்துக்குமரனோட உழைப்போட, முத்துக்குமரனோட உண்மையோட பவர். மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அகைன் அண்ட் அகைன் இந்த வீரத்தமிழன் முத்துக்குமரனுக்கு வாழ்த்துக்கள். இப்படி ஒரு மாவீரரை பற்றி இந்த நாட்கள் நூற்றி ஆறு நாட்கள் பல தமிழர்களோட பல உறவுகளோட சேர்ந்து பேசின எனக்கு சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு நிறைய சம்பவங்கள் அவர் பண்ணுவாரு. அதோட அப்படின்னு நான் பெருமையா என்னோட சேனல்ல உங்க கூட ஷேர் பண்றேன். நன்றி.